வணக்கம்.
வணக்கம். இன்றைய தலைப்பு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டங்ஸ்டன் கனிம வளத்தை பத்தி பேச போறோம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு.
ம். ஆமா,
மக்கள் தொடர்ச்சியா போராடிக்கிட்டு தான் இருக்காங்க மதுரையில் எல்லா பகுதிகளிலையும். ஆனா
போராடக்கூடிய மக்கள் வந்துட்டு ஊர்வலமா போனாங்களாம். அதுல காவல்துறை வந்து ஊர்வலமா ரொம்ப தூரம் நடக்க வேண்டாம், வாகனங்கள் எடுத்துக்கோங்க, வாகனங்கள்ல போற மாதிரி போங்க அப்படின்னு.
குட்டியானையிலும் நிறைய பேர் போயிட்டு இருந்த மாதிரி
ஆமா, அதனால வாகனங்கள்ல போங்க, அவங்க போராட்டங்கள் இது பண்ணுவாங்க. நடந்து போறீங்கன்னா எனர்ஜி இதாகும், நிறைய மயங்கிக்கே விழுவாங்க. இது தேவையில்லாத பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகி போகும். போராடுறதுக்கு அந்த அளவுக்கு இந்த அரசு வந்து வழி கொடுக்குமா, வழி கொடுக்குது.
சட்ட ரீதியா அப்படியே நம்ம பார்த்துக்கணும்.
ஆமா
அதிமுக எப்படி காவல்துறை ஈடுபட்டு இருந்தாங்க.
ஆமா, டிவில தாங்க நான் பார்த்து கத்துக்கிட்டேன், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம.
அதாவது மக்கள் போராடவே தேவையில்லை. ஏன்னா அரசாங்கம் கட்டாயமா சொல்லிருச்சு, கண்டிப்போடு சொல்லியிருக்கு.
ம்
இந்த மாதிரி நான் முதலமைச்சரா இருக்கிற வரையும் டங்ஸ்டன் மினரல் மதுரையில் வந்து இங்க நடக்காது, மதுரையில பிளான்ட் ஓபன் பண்ண மாட்டானுங்க கட்டன் ரைட்டா சொல்லிட்டாங்க. அப்பயும் வந்து மக்கள் போராடுறாங்கன்னா அதுல மக்களா தொண்டர்களான்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
ம் ம் கண்டிப்பா.
கண்டிப்பா அண்ணாமலை பின்னாடி இருந்து காசு கொடுத்து கொடுங்களான்னு சொல்லியிருப்பான்.
சில சில முற்போக்குவாதிகள் சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அவங்க கான்ட்ராக்டுக்கு வசம் சிக்கல, அதனால அந்த ஆளுகிற ஆட்சி அப்படிதான் பேசும். அடுத்தாலே அதை வந்து சிக்கணும்னா அவங்க வந்துட்டு வேற மாதிரி பேசுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் எது கிடைச்சாலுமே அரசியல் படுத்தணும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்
இவ்வளவு இந்த டங்ஸ்டன் இஷ்யூ இவ்வளவு ஒரு ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து வெளிச்சம் போட்டு காட்டினாரு. இந்த மாதிரி நாங்க வந்து இந்த லேண்ட் சர்வே எடுத்து யூனியனுக்கு கொடுத்தோம், மத்திய அரசுக்கு லேண்ட் சர்வே.
ம்
இந்த மாதிரி மதுரையில இருந்த இந்த லேண்ட் சர்வேக்கு இது வந்து கிட்டத்தட்ட 16 டவுனை வந்து கவர் பண்ணுது, வில்லேஜை கவர் பண்ணுது.
ம்
இதுல நீங்க வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் சைட்டை மட்டும் விட்டுட்டு மற்ற நிலங்கள்ல உள்ள கனிம வளங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா, இந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம்.
ம்
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நாங்கெல்லாம் இதை வந்து கூடவே அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து இங்க வந்து தோண்டிக்கங்க, இங்க உள்ள வளங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, அந்த மாதிரி சொல்ல மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இந்த அதிமுக அவரு என்ன பண்ணாங்களோ வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு.
ம்
அதிமுக ஆட்சியில் இருக்கிறப்ப அவங்களோட எம்பி வந்து இந்த கனிம வளங்கள்லயே ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ், ரேர் மினரல்ஸ் இருக்கு, ரெண்டு விதமான கனிம வளங்கள் இருக்கு.
ம் ஓகே.
இந்த ரொம்ப ரேரான, ரொம்ப கான்ட்ரவர்சியான, இல்ல ரொம்ப தேவைப்படக்கூடிய கனிம வளங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப கொஞ்சம் உயர்ந்த மதிப்புத்தக்க உடைய
ம் ம் இயற்கைக்கு ஒரு தோதுவான கனிமங்கள் அதெல்லாம் அதை கையிலே எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி, கையில எடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
தேவையானது கிடையாது, கூடாது. ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்கு.
ஆமா ஆமா,
கூடுதல் என்ன விதிமுறைனா, உலக அளவு மார்க்கெட்ல ரொம்ப பெரிய மார்க்கெட்டை பிடிச்சிருக்கிறது, ஆமா ரொம்ப காஸ்ட்லியானது டங்ஸ்டனுங்கிற மினரல்.
காஸ்ட்லியானது. ம் ம்
இப்பயே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்குல அதோடைய மார்க்கெட் ரேட் வந்து வேல்யூ அதிகமாயிட்டே இருக்கு.
கோல்டு மாதிரி அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கு.
கண்டிப்பா இந்த மாதிரி இந்தியா பூரா எங்க பார்த்தாலும் நம்ம பிஜேபியுடைய பார்வையில இந்த வேதாந்த் அந்த நிர்வாகத்துடைய வேதாந்த் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்துஸ்தானுடைய சப்சிடரி கம்பெனி தான் அது வேதாந்த்.
ம் Okay okay. வேதாந்தனா ஆமா, தூத்துக்குடி ஆமா, ஸ்டெர்லைட் கம்பெனி தான்.
ஸ்டெர்லைட் நம்ம அனில் அகர்வால் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டர் அவருடைய நிறுவப்பட்ட கம்பெனி இது. அவரு ஒரு தனி கதை, அதை பத்தி பேசணும்னா.
ம் ம்
அது அனில் அகர்வால் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம எலக்ட்ரல் பாண்டு ஸ்கேம் இருக்குல்ல பத்திரிக்கை, அதுல கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேல பிஜேபிக்கு வந்து கொடுத்து நன்கொடையா கொடுத்து உதவி வருவது.
ஆமா ஆமா ஆமா, அதுல நம்பர் 1 தான். ஆமா ஆமா. ம்
அதனாலே இங்க வந்து நீங்க டங்ஸ்டன் எல்லாம் எடுத்துக்கங்க, மார்க்கெட்ல வேற இப்ப வேல்யூ ரொம்ப அதிகமா இருக்கு, டக்குன்னு நம்ம நாட்டுல உள்ள கனிம வளத்தையும் விட்டு பார்த்து காசு பார்க்கணும், அவசர அவசரமா இவங்க பண்ண வேலை இதெல்லாம்.
ம்
இப்ப என்ன பேசுறாங்கன்னா அப்படியே எதிர் பக்கம் தூக்கி போட்டு நீங்க தான் வந்து கை பிடிச்சி கூட்டு வந்து இங்க தோட்ட விட்டீங்க அப்படின்னு. அவரே தங்கம் தென்னரசு தெளிவா சொல்றாரு எம்எல்ஏ அவர்கள். இந்த மாதிரி நாங்க சொன்னது வந்து அப்பயே லேண்ட் சர்வே கொடுத்தது போக மட்டும்தான் எங்க வேலை. யூனியன் கவர்மெண்ட் கேட்டிருந்தா லேண்ட் சர்வே கூட எங்களால் ஒழிச்சு வச்சு அரசாங்கம் பண்ண முடியாது.
ம்
வெளிப்படையா தகவல் சொல்றது எங்க கடமை, அதை நாங்க சொன்னோம். நீங்க என்ன அரசியல் கிளப்புறீங்க, நாங்களே வந்து இந்த நல்ல சர்வே இருக்கு, இங்க வந்து நடந்து தோண்டுங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட்சியில விட்டுருங்க, யாருக்கு வேணாலும் கொடுத்துங்க, யாருக்கு வேணாலும் உரிமத்தை கொடுத்துங்க, அவங்க தோண்டட்டும், நிலத்துல இருந்து வளங்களை எடுக்கட்டும், எடுத்து அதை நம்ம காசு போட்டு விற்கலான்னு நடக்கிற மாதிரி இப்ப சொல்லிருக்காரு.
ம். ஒரு குறிப்பிட்ட அடின்னு ஒண்ணு இருக்குது. ஒரு 2 அடி தோண்டு 3 அடி தோண்டுனா அது மாநில கட்டுப்பாடு.
கண்டிப்பா.
10 அடி 15 அடி தோண்டி பெருசா அகலமா தோண்டினா அது மத்திய அரசாங்க கட்டுப்பாடுக்கு போயிடும். ஸோ அதுல கிராமப்புறங்கள்ல நகரப்புறங்கள்ல இவ்வளவுதான் தோண்டணும்னு ஒரு கட்டுப்பாடு வந்து மாநில அரசாங்கங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது, அந்த விதி விதிக்கிறதுலாம். அதே ஏடிஎம்கேல இருக்கும்போது மானமாக எது கைது போடுறவங்களும் நல்லா கண்ணை வாங்கி பல்லு வச்சுட்டு ஈன்னு கையெழுத்து போட்டுட்டே இருந்திருக்கேன் நீங்க.
ஆமா, ஓட்ட நேரத்துல நீ என்ன வேணாலும் தோண்டிக்கலாம்.
ஆமா.
இப்ப இவன் வந்து 6 அடிக்கு பர்மிஷன் கொடுப்பான், அவன் 12 அடிக்கு தோண்டுவான், இல்ல 20 அடிக்கு தோண்டுவான்.
ம் ம். அதே.
இந்த கதையெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம அரசாங்கம் வந்து வேணாம் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு செருப்படியா அடிச்சு துரத்தி விட்டுருச்சு.
ஆமா.
இவன் என்ன பண்ணான், பல்ல அடிச்சுட்டு சென்னையில விட்டான், காவல்துறையை ஏவி விட்டான் மக்கள் மேல.
ம் ம்.
கிட்டத்தட்ட 17 பேர் உயிரிழந்தாங்க.
ஆமா.
ஆனா இப்ப உள்ள அரசாங்கத்தை பாருங்க, காவல்துறைகள் மக்களுக்கு உதவுறாங்க, நீங்க போராடுங்க, உங்களுடைய கடமை அது போராடணும், நீங்க போராட்டம் பண்ணுங்க, மக்களும் அரசாங்கமும் உங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டு இருக்கு.
ம்
கண்டிப்பா tungsten mining வந்து தமிழ்நாட்டுல வராது அப்படிங்கிறத கட்டன் ரைட்டா சொல்லிட்டாங்க.
ம் ம்.
இது எல்லாமே வந்து சட்டசபையில் நடந்த நிகழ்வு.
மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு எது, மக்களுக்கு எதிரான அரசு எதுன்னு சொல்லி மக்கள் ரொம்ப தெளிவா புரிந்து கொண்டு 2026ல நல்ல ஒரு பதிலடிகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.